ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெறும் உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
ஏசப்பா என்ன கண்மணி போல் காக்குறீங்க, என்னாலுமே என் கண்ணீரை துடைக்கிறீங்க. ஏசப்பா என்ன கண்மணி போல் காக்குறீங்க, என்னாலுமே என் கண்ணீரை துடைக்கிறீங்க. ஏசப்பா ஏசப்பா என் செல்ல ஏசப்பா, பேசப்பா பேசப்பா என்னோடு பேசப்பா. ஏசப்பா ஏசப்பா என் செல்ல ஏசப்பா, பேசப்பா பேசப்பா என்னோடு பேசப்பா. ஏசப்பா என்ன கண்மணி போல் காக்குறீங்க, என்னாலுமே என் கண்ணீரை துடைக்கிறீங்க. தொலைஞ்ச ஆடு நானப்பா, அலைஞ்ச ஆய நீங்கப்பா, காடு மேடு பள்ளம் எல்லாம் தேடி வந்தீங்க. தொலைஞ்ச ஆடு நானப்பா, அலைஞ்ச ஆய நீங்கப்பா, காடு மேடு பள்ளம் எல்லாம் தேடி வந்தீங்க. உணவு தந்தீங்க, உறவு தந்தீங்க, தினமும் நானும் மகிழ்ந்து வாழ உசுர தந்தீங்க. உணவு தந்தீங்க, உறவு தந்தீங்க, தினமும் நானும் மகிழ்ந்து வாழ உசுர தந்தீங்க. ஏசப்பா ஏசப்பா என் செல்ல ஏசப்பா, பேசப்பா பேசப்பா என்னோடு பேசப்பா. ஏசப்பா ஏசப்பா என் செல்ல ஏசப்பா, பேசப்பா பேசப்பா என்னோடு பேசப்பா. ஏசப்பா என்ன கண்மணி போல் காக்குறீங்க, என்னாலுமே என் கண்ணீரை துடைக்கிறீங்க. காணா போன காசு நானு, மதிப்பில்லாத காசு நானு, குப்பை கூளம் இருட்டுல தான் தேடி வந்தீங்க. காணா போன காசு நானு, மதிப்பில்லாத காசு நானு, குப்பை கூளம் இருட்டுல தான் தேடி வந்தீங்க. கண்டுக்கிட்டீங்க, சேர்த்துக்கிட்டீங்க, எந்த மதிப்ப நானும் தானே உணர செஞ்சீங்க. கண்டுக்கிட்டீங்க, சேர்த்துக்கிட்டீங்க, எந்த மதிப்ப நானும் தானே உணர செஞ்சீங்க. ஏசப்பா ஏசப்பா என் செல்ல ஏசப்பா, பேசப்பா பேசப்பா என்னோடு பேசப்பா. ஏசப்பா ஏசப்பா என் செல்ல ஏசப்பா, பேசப்பா பேசப்பா என்னோடு பேசப்பா. ஏசப்பா என்ன கண்மணி போல் காக்குறீங்க, என்னாலுமே என் கண்ணீரை துடைக்கிறீங்க. ஊதாரியா தெரிஞ்ச உங்க உறவு பிரிஞ்ச பழச மறந்து பாவி என்ன சேர்த்துக்கிட்டீங்க. ஊதாரியா தெரிஞ்ச உங்க உறவு பிரிஞ்ச பழச மறந்து பாவி என்ன சேர்த்துக்கிட்டீங்க. ஓடி வந்தீங்க, முத்தமிட்டீங்க, உங்க செல்ல பிள்ளையாக உறவ தந்தீங்க. ஓடி வந்தீங்க, முத்தமிட்டீங்க, உங்க செல்ல பிள்ளையாக உறவ தந்தீங்க. ஏசப்பா ஏசப்பா என் செல்ல ஏசப்பா, பேசப்பா பேசப்பா என்னோடு பேசப்பா. ஏசப்பா ஏசப்பா என் செல்ல ஏசப்பா, பேசப்பா பேசப்பா என்னோடு பேசப்பா. ஏசப்பா என கண்மணி போல் காக்குறீங்க, இந்நாளுமே என் கண்ணீரை துடைக்கிறீங்க.
எசாயா 49:6. உலகம் முழுவதும் என் மீட்பை அடைவதற்கு நான் உன்னை பிற இனத்தாருக்கு ஒளியாகவும் ஏற்படுத்துவேன்.
திறமை உடையவர்களை விட அவர் தேவை என தாகத்தோடு இறைப்பற்றோடு இருப்பவர்களையே கடவுள் தேர்ந்து கொள்கிறார். பாவக்கறை சிறிதும் இல்லாத பரிசுத்தமானவர்களை மட்டும் கடவுள் அவர் பணிக்கு பயன்படுத்துவது இல்லை. பாவமும் பலவீனமும் நிறைந்த மடமை என உலகம் கருதுவோரை அவர் மாட்சி விளங்க உலகுக்கு ஒளியாக ஏற்படுத்துகிறார். தேடி வரும் தெய்வத்தைக் கண்டு ஓடி ஒளியாது, உலகோடு ஒட்டி உறவாடாது அவர் விருப்பத்திற்கு தன்னை தற்கையளிப்போர் கடவுளின் உடன் உழைப்பாளர் ஆகின்றனர். மனிதரின் பாவங்கள் கடவுளின் பார்வைக்கு மறைவானது அல்ல. ஆனாலும் என்றாவது ஒரு நாள் திருந்தி திரும்பி வருவான் என்றே கால அவகாசத்தை நீட்டித்து கண்டும் காணாமல் இருக்கிறார். கடவுள் எனக்காக வைத்திருக்கும் திட்டத்தை நான் தான் நிறைவு செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து கடவுளிடம் திரும்பி வருவோம். நம் வழியாய் உலகம் மீட்பு பெற வல்லமையுடைய கடவுளிடம் சரணடைவோம். ஜெபம். இயேசுவே, உம் விருப்பம் நிறைவேற தடையாயிருக்கும் என் விருப்பத்தை விட்டு கொடுக்க அருள் தாரும். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம்.
எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.